இந்த வீடியோவில் நம்ம வந்து ரீசார்ஜஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரீசார்ஜ் பண்ணும்போது ஒரு பேக்கேஜோட தான் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுவோம். அதாவது ஒரு எஸ்எம்எஸ் பேக், ஒரு வாய்ஸ் கால், அப்படியே ப்ளஸ் நெட் பேக், இந்த மூணுமே சேர்ந்து ஒரு பேக்கேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்த்லி வந்து நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேருக்கு வந்து டேட்டா பேக் வந்து தேவைப்படாது, கொஞ்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்எஸ் பேக் வந்து தேவைப்படாது, கொஞ்சம் பேருக்கு வந்து டேட்டா பேக் மாத்திரம் போதும், வாய்ஸ் கால் எதுவும் எனக்கு எஸ்எம்எஸ் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராய், அதாவது Telecom Regulatory Authority of India, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. ஸோ எல்லா நெட்ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் காலுக்கு தனி பேக்கேஜாகவும், டேட்டா காலுக்கு ஒரு தனி பேக்கேஜாகவும், எஸ்எம்எஸ் பேக்குக்கு தனி பேக்கேஜாக நீங்கள் வந்து விடணும். அந்த வேலிடிட்டி பீரியட் வந்து நீங்கள் தொண்ணூறு நாள்லேருந்து நீங்கள் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து எல்லா பேக்குமே வந்து தனித்தனியாக கொடுக்கணும் அப்படின்றத நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் பேக் தேவைப்படுறவங்களுக்கு எஸ்எம்எஸ் பேக் தனியாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டேட்டா பேக் கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் காலுக்கு எனக்கு மொத்தம் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தனியாக நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ரீசார்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து தான் வரப்போகுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரீசார்ஜ் அமௌண்ட்ஸ் எதுவுமே வந்து சொல்லலை. ஸோ அடுத்த மாதம் தான் நம்மளுக்கு வந்து தெரிய போகுது ரீசார்ஜ் பேக்கு வந்து எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணணும், இல்லை டேட்டா பேக்குக்கு, எஸ்எம்எஸ் பேக்குக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வரும்போது எவ்வளோ அமௌண்ட்டில் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு எதுவுமே தெரியல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டீஸ் விட்டுருக்காங்க. எஸ்எம்எஸ் பேக் தேவைப்படுறவங்களுக்கு எஸ்எம்எஸ் பேக் ரீசார்ஜ் பண்ணட்டும், எல்லா பேக்குமே வந்து தனித்தனியாக கொடுங்க, அதுக்கான வேலிடிட்டி வந்துட்டு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் எல்லா பேக்கேஜும் வந்து தனித்தனியாக கொடுங்க அப்படின்னு எல்லா நெட்ஒர்க்குக்குமே வந்து ட்ராய் வந்து சொல்லியிருக்காங்க. இனி ரீசார்ஜ் பிளான்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்மளுக்கு வர்ற மாதம் தான் நம்மளுக்கு வந்து தெரிய போகுது. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இதை பற்றின கருத்துக்கள் உங்களுடைய கமெண்ட்டை வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.